om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, உனக்கான அதிர்ஷ்டமும் உனக்கான நல்ல நேரமும் சேர்ந்தே வந்ததால் தான் இப்போது இந்த தங்கக்கட்டியை உன் கண்களில் பார்க்கவும் முடிந்தது, தொடவும் முடிந்தது என் செல்வமே. தங்க கட்டிகளை தொட்டு நான் சொல்வதை கேட்க வந்துவிட்ட என் தங்கப்பிள்ளையான உனக்காகவே அதிர்ஷ்டத்தை உன் வீடு தேடி வந்து அள்ளிக்கொண்டு தரப்போகிறேன் என் செல்வமே. உன்னை குத்தி காட்டி பேசுகிற மனிதர்களாக இருந்தாலும் சரி, அல்லது உன் காலில் குத்தி கிழிக்கிற முள்ளாக இருந்தாலும் சரி, அதை தூக்கி ஓரமாக போட்டுட்டு உன் வேலையை பார்த்துக்கிட்டே போனீன்னா உனக்கு எந்த நஷ்டமும் வராது. இல்லை முள்ளு காயப்பட்டுருச்சே, முள்ளு என்னை குத்திடுச்சே, வலிக்குதே நினச்சி அதையே நினச்சிக்கிட்டு இருந்தீன்னா உன் மனசில் வருத்தமும் வேதனையும் தான் மிஞ்சும். அதே போல் அவங்க என்னை பார்த்து இப்படி சொல்லிட்டாங்களே, நான் செய்யாததை செய்கிறேன்னு சொல்கிறாங்க, நான் சொல்லாததை சொல்கிறேன்னு சொல்கிறாங்க, எப்போ பார்த்தாலும் என்னை குறை சொல்லி நான் செய்கிற விஷயங்களையெல்லாம் குத்தி காட்டி பேசுகிற மனிதர்கள்னு சொல்லி மற்றவங்களுடைய செயல்களை நினச்சி நீ வருத்தப்பட ஆரம்பிச்சின்னா அது மேலும் மேலும் உனக்கு வருத்தத்தையும் வேதனையும் தானே கொடுக்கும். எப்போதுமே உன் நல்ல மனசை புரிஞ்சுக்காம உனக்கு துரோகம் செய்பவர்களும் உன்னை ஏமாற்றுபவர்களும் வைரத்தை தூக்கி எறிந்துவிட்டு வெறும் உப்புக்கல்லை பாறையாய் எடுப்பது போலதான். ஆமேன் செல்வமே, பல சமயங்களில் பல பேருக்கு இங்கு வைரம் எது கூழாங்கல் எதுனே தெரிகிறது கிடையாது. நல்ல மனிதர்களையெல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு கெட்ட குணம் கொண்ட கெட்ட மனிதர்களை தன் அருகிலேயே வைத்துக் கொள்வது தானே இங்கு பல மனிதர்களின் வாடிக்கையாக இருக்கிறது. அப்படித்தானே ஓ நல்ல குணம் புரியாம எத்தனையோ பேர் உன்னை உதறி தள்ளிட்டு வார்த்தைகளால் குத்தி கிழிச்சு காயப்படுத்திட்டு கெட்டவங்களோட சகவாசம் கொண்டு உன் வாழ்க்கையை நொந்து போகும்படி வாழப்போகிறார்கள். இப்போ புரியுதா? உன் நல்ல மனசுக்கு நீ நல்லா இருப்ப. மற்றவங்க யார் என்ன சொன்னாலும் அதை நீ பெரிதாக எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா உன்னை குறை சொல்கிற அளவுக்கு இங்கு யாரும் பெரிய அளவில் உத்தமர்கள் இல்லை என் செல்வமே. எல்லாருமே தவறு செய்யக்கூடியவர்களாகவும் தப்புகளை செய்யக்கூடியவர்களாகவும் இருக்கும்போது உன்னை மட்டும் குறை சொல்லி அவங்க என்னத்தை சாதிச்சிட போகிறாங்க? முதல்ல அவங்கவங்கள திருத்தி கொள்ளட்டும். இங்கு உண்மையாய் பேசுபவர்களுக்கு உறவுகளே கிடையாது. ஆனால் பொய் பேசும் மனிதர்களுக்கு நிறைய உறவுகள் இருப்பார்கள். இதை பொறுத்தே தெரிந்து கொள்ளலாம் அல்லவா, யார் நடிக்கிறவங்க யார் உண்மையானவங்கன்னு. நீ எதையும் சரியாக தேர்ந்தெடுக்க தவறினால் அப்புறம் உன் வாழ்க்கை முழுவதையுமே சகிச்சுக்கிட்டு அனுசரித்து வாழ வேண்டியதாகிவிடும். உன் வாழ்வில் நடக்கும் சின்ன சின்ன விஷயங்களாக இருந்தாலும் பெரிய விஷயங்களாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் யோசிச்சு நிதானமாக முடிவெடு. மனிதர்கள் யார் எப்படிப்பட்டவர்கள் என்பதை தெரிந்து கொண்டு அவர்களிடம் பேச்சும் பழக்கமும் வைத்துக்கொள்ள நீ தயாராக வேண்டும் என் செல்வமே. காசு பணம் இல்லாத உறவுகளிடம் ஒட்டி இருப்பதை காட்டிலும் ஒதுங்கி இருப்பதே நல்லது என்பது நீ நினைக்க வேண்டாம். ஏன்னா காசு பணம் இல்லாத உறவுங்க கிட்ட தன்மானமும் தைரியமும் வைராகியமும் இருக்கும். அப்படிப்பட்ட மனிதர்களுக்கு அருகில் நீ இருந்தால் அதுவே அவர்களுக்கு மிகப்பெரிய ஆறுதலாகவும் இருக்கும் என் செல்வமே.
இப்ப இருக்கிற மனிதர்களும் மனித உறவுகளும் சிதைந்து போவதற்கு முக்கிய காரணமாய் அமைவதே ஒருத்தவங்க இன்னொருத்தரை பத்தி இல்லாத விஷயங்களை தவறான காரணங்களை யோசித்து கொள்வதுதான். நீயும் உன்னை சுற்றி இருக்கும் மனிதர்கள் ஏதோ ஒரு விஷயத்தை செஞ்சாங்கன்னா அவங்க ஏன் இப்படி செஞ்சாங்கன்னு அவங்கக்கிட்டேயே கேட்டு தெரிஞ்சுக்கோ. அப்படி இல்லைன்னா அதை நீயே யோசிச்சு புரிஞ்சுக்கணுமே தவிர யாரோ எதையோ செய்தார்கள் என்றால் அதை தவறான பார்வையில் பார்த்து தவறான கற்பனைகளில் மூழ்கி அவர்களுடைய உறவுகளையோ நட்புகளையோ இழந்துவிட வேண்டாமேன் செல்வமே. ஏன்னா நீ உன் வாழ்க்கையில தவறு செஞ்சினா திருத்திக்கலாம், ஆனால் மற்றவங்க தவறு செஞ்சாங்கன்னா அதை பற்றி யோசித்து அதுக்காக நேரத்தை வீணாக்க வேணாங்கிறதுக்காக தான் சொல்கிறேன். மற்றவர்களுக்காக நீ உன்னையே காயப்படுத்தி கொள்ளக்கூடாதல்லவா? உன்னை சுற்றி இருக்கும் உறவாக வரக்கூடிய மனிதர்களை எல்லாம் உயிராக நினைத்தால் அது உன் தவறுதான். வாழ்க்கை போதைய பாதையில உன் எதிரில் வரக்கூடியவர்கள் எல்லாருமே வழிப்போக்கர்கள் தான். அவங்க அவங்களுக்கு ஆயிரம் ஆசைகள் இருக்கும், அவங்க அவங்களுக்கு நிறைய எண்ணங்களும் யோசனைகளும் இருக்கும். எல்லாருமே எல்லாத்தையும் நீ நினைக்கிறது போல செய்யணும்னு எதிர்பார்க்காதே. உன் வாழ்க்கை பயணத்தில் உனக்கு துணையாக நீ மட்டும்தான் இருக்க முடியும். நீ சரியா பேசுறியோ இல்லையோ, ஆனா சரியான மனிதர்களிடம் பேசுகிறாயா என்பதை கவனித்து புரிந்துகொள். ஏனெனில் நீ தவறு செய்தால் அதை திருத்தக்கூடியவர்கள் நல்லவர்களாக இருந்தால் உன் அருகில் இருப்பார்கள். அல்லது ஒரு சிலர் எப்படிப்பட்டவங்களா இருப்பாங்க தெரியுமா? நீ சரியா பேசல, நீ தவறான வழியில செல்ற, தவறான விஷயங்களை செய்கிறாய் என்றால் அதை உன்னிடம் சொல்லி உன்னை திருத்துவதற்கு பதிலாக உனக்கு பின்னால போய் உன்னை பத்தி நாலு பேர்கிட்ட சொல்லி அவர்கள் பொழுதை கழித்து சிரித்து சந்தோஷமாக நேரத்தை போக்குவார்கள். அதனால தான் சொல்றேன், நீ பேசுகிற ஆளு நல்லவங்களா சரியானவங்களான்றதை தெரிஞ்சுக்கிட்டு அப்புறமா எதுவாக இருந்தாலும் பேசு. நீ பேசுவதையெல்லாம் தவறாகவே புரிந்து கொள்பவர்களிடம் பேச்சை குறைத்து கொள்வது தானே நல்லது. எப்போ நீ எதை சொன்னாலும் அவங்க அதை புரிஞ்சுக்கிறதே கிடையாதுன்னு தெரிய வரும்போது ஏன் வீணாக அவர்களிடம் பேசுகிறாய்? அதற்கு பதிலாக நீ தனிமையில் இருந்து விடுவது எவ்வளவோ சிறந்ததல்லவா? மற்றவர்களின் பலவீனமான நேரங்களை ஒரு சிலர் தன்னுடைய வெற்றிக்கு சாதகமாக முயற்சி செய்வார்கள். அதாவது ஒரு மனுஷன் ஏமாளியா இருக்கான், ஒரு மனுஷன் கஷ்டப்படுறான்னு தெரிஞ்சா அவனுக்கு உதவி செய்யறதை விட்டுட்டு அதன் மூலமாக தன்னுடைய வாழ்க்கையில தனக்கு ஏதாவது லாபம் கிடைக்குமா, அதை வச்சு நம்ம ஏதாவது சாதிக்க முடியுமா, நம்ம ஜெயிக்க முடியுமா, நம் வாழ்க்கைக்கு நம்ம பணம் சம்பாதிக்கிறதுக்கு அது உதவுமா என யோசிக்கக்கூடிய மனிதர்கள் இங்கு நிறைய பேர் பெருகிவிட்டார்கள் என் செல்வமே. நீயும் அப்படி ஒருபோதும் இருக்கக்கூடாது. மற்றவர்களுடைய பலத்தையும் பயன்படுத்தி கொள்ள வேண்டாம், பலவீன பலத்தையும் நீ பயன்படுத்தி கொள்ள வேண்டாம். உன்னுடைய பலம் எதுவோ அதை பயன்படுத்தி உன்னுடைய பலவீனங்களை போக்கி உனக்கான வெற்றியையும் முன்னேற்றத்தையும் பெறக்கூடிய ஆளாக நீ இருக்கணும். ஏன்னா மற்றவர்களின் பலவீனத்தை பயன்படுத்தி தான் வெற்றி பெற முயற்சி செய்வதென்பது தன்னைத்தானே அழித்து கொள்வதற்கு சமம். ஒரு நாள் இல்லாட்டி ஒரு நாள் உண்மை வெளிவரும்போது எல்லாருமே மனம் வருந்தி தலை குனிய வேண்டிய அந்த சூழ்நிலை வந்துவிடும் அல்லவா?
யாரு தெரியுமா இந்த உலகத்திலே சிறந்த ஜோடிகளாக இருக்க முடியும்? காதலிக்கவே தெரியாத ஆணும், அதாவது தன்னுடைய மனைவியிடம் அன்பை காட்ட தெரியாத ஆணும், ஆனால் தன் கணவரிடம் உருகி உருகி அன்பையும் பாசத்தையும் கொட்டக்கூடிய பெண்ணும் தான் சிறந்த ஜோடிகள். உண்மையிலேயே இந்த உலகத்துல நிறைய பேர் அப்படிதான் இருக்காங்க. ஒரு துணையில அது ஆணோ பெண்ணோ, ஒருத்தர் அன்பு காட்டுறா இருந்தா இன்னொருத்தருக்கு அன்பு காட்டவே இல்லை. ஒருத்தர் உண்மையா பாசமா நேர்மையா நியாயமா இருந்தா இன்னொருத்தர் அதற்கு அப்படியே எதிர்மாறாக இருக்கக்கூடியவர்களாக தானே இந்த உலகத்தில் பல ஜோடிகள் தன்னுடைய குடும்ப வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அதனால தானே பிரச்சனைகளும் பலவாறாக பெருகுகிறது. குடும்பத்துல முதல்ல அமைதி இருக்கணும்னா ரெண்டு பேரும் சேர்ந்து ஒத்துமையா உக்காந்து எல்லா விஷயத்தையும் திட்டம் போட்டு செய்யணும். ஆனால் அப்படி ஒன்னா உட்காந்து பேசுறதுக்கே வாய்ப்பில்லாம இருக்கும்போது குடும்பத்தில் எப்படி நிம்மதியும் சந்தோஷமும் வெற்றியும் உண்டாகும்? என் அன்பு பிள்ளைகளே, குடும்பங்கிறது எல்லாருக்கும் அமையும், எல்லாருக்குமே திருமணமாகும், எல்லாருக்குமே வாழ்க்கை கிடைக்கும். ஆனால் அவங்கவங்க அவங்க வாழ்க்கை எப்படி வாழ ஆரம்பிக்கிறாங்கன்றதை பொறுத்து தான் அவர்களுடைய எதிர்கால வாழ்க்கை அழகானதாய் மாறும் என்பதை மறக்க வேண்டாம் என் செல்வமே. அறியாமைங்கிறது எல்லாருக்குமே பொதுவான விஷயம். தெரிஞ்சது இன்னொருத்தருக்கு தெரியாது. இங்கு எல்லாமே எல்லாருக்கும் தெரிந்ததென எந்த விஷயமும் இல்லை என் செல்வமே. அறியாத விஷயங்கள் ஒவ்வொன்றுக்கும் வேற வேற இருக்கும். அறியாததை அறிந்து கொள்ளுங்கள், தெரியாததை தெரிந்து கொள்ளுங்கள். அதை விட்டுட்டு அவங்களுக்கு அது தெரில இவங்களுக்கு இது தெரிலன்னு யாரும் யாரையும் மட்டம் தட்டி பேச ஆரம்பித்து விட்டால் அங்கு மன அமைதியும் மன மகிழ்ச்சியும் மன நிம்மதியும் இல்லாமல் போய்விடும் அல்லவா? கிடைக்காத விஷயங்களை நினச்சி ஏங்குறதை விட்டுட்டு கிடைக்காதது நமக்கானது இல்லை, கிடைச்சது தான் நமக்கு சரி வரும் என கிடைத்ததை மனமகிழ்ச்சியோடு மாற்றி வாழக்கூடிய ஆளாக நீ இரு. தகுதிகள் சிறைப்பட்டு விட்டால் அங்கு உன் திறமைகளுக்கு மதிப்பில்லாமல் போய்விடும் என் செல்வமே. தகுதிங்கிறது ரொம்ப முக்கியம்தான், ஆனால் அதை விட திறமை என்பது அதிக முக்கியம் அல்லவா? உன்னுடைய திறமையையும் நம்பிக்கையும் பொறுத்துதான் உன் வாழ்வில் வெற்றிகள் அமையும். எப்போதும் திறமைகளை அதிகப்படுத்தி கொள்ளக்கூடிய அளவுக்கு உனக்கான முயற்சிகளை செய்து கொண்டே இரு. என்ன நடந்தாலும் நடக்கும் அனைத்து விஷயங்களும் நன்மைக்காகவே நினைச்சு வாழ பழகிட்டீனா நீ மகிழ்ச்சியையும் மன நிம்மதியையும் தேடி வெளியில் போக வேண்டியதில்லை. மகிழ்ச்சி தானாகவே உன்னை தேடி வரும். அடுத்தவர்கள் வாழக்கூடிய வாழ்க்கையை பார்க்காம உன் வாழ்க்கையை பார்த்து நீ வெற்றி பெறுவதற்கான வேலைகளை செய்யத் தொடங்கு.